முத்தியால்பேட்டை 9 வயது மதிக்கத்தக்க சிறுமி பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அந்த குழந்தையை இழந்து வாடும் அவரது குடும்பத்திற்கு அனுதாபங்களை மார்க்சிஸ்ட் கட்சி தெரிவித்துக் கொள்கிறது. அதை ஒட்டி புதுச்சேரி முழுவதும் பொதுமக்கள் மத்தியில் ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு பகுதியாக புதுச்சேரி மாறியிருக்கிறது என்பதை ஆங்காங்கே மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிற வகையில் இந்த சம்பவத்திற்கு நீதி கேட்டு போராடி வருகிறார்கள். நகரத்தில் மட்டுமல்ல, கிராமப்புற மக்களும் இதற்கு நியாயம் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாண்டிச்சேரி ஆளக்கூடிய என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசாங்கம் இதை பற்றி எந்த கருத்தையும் இதுவரை தெரிவிக்கவில்லை. பாஜக இதற்கான எந்த போராட்டத்தையும் நடத்தவில்லை. இது இந்த அரசாங்கத்தினுடைய அவலத்தினால் ஏற்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய சோக சம்பவம். இது சம்பந்தமாக ஆளுநர் தவறான தகவல்களை திசை திருப்பும் வகையில் ஆளுநர் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். இப்படிப்பட்ட சம்பவங்களுக்கும் புதுச்சேரியில் அதிகரித்து வரக்கூடிய கஞ்சா, ரெஸ்டோபார், போதை பழக்கங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்கிற கருத்தை அவர் சொல்லியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அப்படி என்று சொன்னால் பொதுமக்கள் அனைவரும் அவர்களுடைய கருத்துக்கு எதிராக ஆளுநர் சொல்லியிருப்பது என்பது இந்த அரசாங்கத்தினுடைய அவலத்தை மூடி மறைக்கிற காரியத்தை ஆளுநர் செய்யக்கூடாது. விசாரணை காவல்துறை இப்பொழுதுதான் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதற்குள்ளாகவே ஒரு கருத்தை ஆளுநரால் எப்படி சொல்ல முடியும்? இவர் என்ன விசாரணை அதிகாரியாக செயல்படுகிறாரா? இந்த அரசாங்கத்தினுடைய அவலத்தினுடைய உச்சம்தான் புதுச்சேரியிலே அரங்கேறி வரக்கூடிய சிறுமிகளுக்கு எதிரான கொடுமை, ஆங்காங்கே கைப்பற்றக்கூடிய கஞ்சா பறிமுதல், ரெஸ்டோ பார்கள் மூலமாக பொதுமக்கள் வாழ முடியாத ஒரு நிலைமை, இவைகளெல்லாம் இந்த அரசாங்கத்தினால் ஏற்பட்ட அவலங்கள். இவைகளுக்கு தீர்வு காண்பதற்கு மாறாக இந்த சிறுமி வழக்கில் அவர்கள் காவல்துறையினுடைய விசாரணையை திசை திருப்புகிற வகையில் ஆளுநர் பேசியிருப்பதை மார்க்சிஸ்ட் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அவர் உடனடியாக அவருடைய கருத்தை திரும்ப பெற வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவருக்கு எதிரான போராட்டங்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தும். புதுச்சேரி மக்கள் இந்த விஷயத்தில் ஒரு பரவலான ஒற்றுமையை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த மாநிலம் பாதுகாக்கப்பட வேண்டும். என்ஆர் பிஜேபி ஆட்சியினுடைய அவலம், இவர்களுடைய கொள்கை, இவர்கள் மூலமாக புதுவை முழுவதும் ஏற்பட்டிருக்கிற மது விற்பனை, கஞ்சா விற்பனை, காவல்துறையினுடைய நடவடிக்கை பொதுமக்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. காவல்துறை முழுக்க முழுக்க இந்த பிரச்சனையில், இது மாதிரியான பிரச்சனையில் ஒரு நியாயமற்ற முறையில் இருக்கிற ஒரு போக்கும் என்பது அதிகரித்து வருகிறது. எனவே புதுச்சேரி காவல்துறை தங்களுடைய குணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் எந்த குடும்பத்திலும் புதுச்சேரியிலே நடைபெறாமல் இருப்பதற்கு புதுச்சேரி அரசும் காவல்துறையும் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கட்சி வலியுறுத்துகிறது. நாளை நடைபெற இருக்கிற இந்தியா கூட்டணி சார்பாக நியாயம் கேட்டு இது போன்ற சம்பவங்களை வன்மையாக கண்டித்து இதற்கு பொறுப்பாக இந்த ஆளும் என்ஆர் காங்கிரஸ் அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். குறிப்பாக காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கிற உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உடனடியாக தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும். ஆளுநர் இந்த பிரச்சனையை திசை திருப்புகிற வகையிலே அவர் அளித்திருக்கிற கருத்துக்களை திரும்ப பெற வேண்டும் என்பது உள்பட மார்க்சிஸ்ட் கட்சி வலியுறுத்துகிறது. புதுச்சேரியை பாதுகாப்பதற்கு அனைத்து பகுதி மக்களும் இந்த அரசுக்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கட்சி வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது.